நட்பவி யோகிராம் சுரத் குமார் அன்பு நேர்கள் அனைவருக்கும் வணக்கம் நம்ம வந்து வீடுகளில் வந்து ரெகுலராக தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுறது ஒரு நல்ல ஒரு முறை ஆனால் வந்து நிறைய பேர் வந்து அதற்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் இருக்கீங்க ஆனால் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனைக்கு தகுந்த மாதிரி அந்தந்த நாட்களில் நீங்கள் தீபம் ஏற்றணும் இது வந்து ஒரு நல்ல ஒரு இமிடியட் சொல்யூஷனாக உங்களுக்கு கொடுக்கும் அந்த விதத்தில் இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒரு அரசாங்கத்தில் வேலை வாங்கறதில் பிரச்சனை இருக்குது அல்லது உங்களுக்கு வந்து ஒரு பித்திருக்கள் தொடர்பான ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது தொடர்ந்து ஏதாவது ஒரு தடைகள் தாமதங்கள் இருக்குது ஜாதகம் கொண்டு போய் பார்த்தீங்க அப்படின்னா பித்ருதோஷம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க அது போலவே உங்களுக்கு வந்து குடும்பத்தில் வந்து முதல் ஆண் வாரிசு குடும்பத் தலைவர் இவங்க வந்து அடிக்கடி ஏதோ ஒரு விதத்தில் இருக்காங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நீங்கள் காலையில் ஆறு டு ஏழு அதாவது சூரிய ஹோரை நேரத்தில் நீங்க இரண்டு தீபங்கள் அது வந்து நல்லெண்ணெய் தீபமும் ஏத்தலாம் நெய் தீபமும் ஏத்தலாம் அது வந்து உங்களுக்கு ஒரு நில சேஞ்சஸ் கொடுக்கும் அந்த அதுக்கு வந்து கொஞ்சம் கோதுமை வச்சு கோதுமை மேல ரெண்டு தீபம் ஏற்றி ஞாயிற்றுக்கிழமைக்கு காலையில ஆறு டு ஏழு நீங்க பிரார்த்தனை பண்ணும் பொழுது இப்ப நான் சொன்ன நிகழ்வுகள் எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஆகி நல்ல சிறப்பான ஒரு முன்னேற்றத்துல வரும் இதை நம்பிக்கையோட செய்யணும் இது எத்தனை வாரம் அப்படிங்கிறத விட உங்களுக்கு அந்த பிரச்சனை எவ்வளோ நாள் தீரணும் தீருதோ அது வரைக்கும் தொடர்ந்து பண்ணுங்க ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை இப்போ நான் சொன்ன மாதிரி என்ன பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனைக்கு ஞாயிற்றுக்கிழமையில் இந்த மாதிரி தீபம் ஏற்றி வழிபடுங்க நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு பொருளாதார மாற்றம் மட்டுமல்ல உங்கள் குடும்பத்தில் நிம்மதி அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு கிடைக்க ஆரம்பிக்கும் நற்பவி நன்றி